முதலில் அடுப்பில் கடாயை வைக்கவும். அப்புறம் சிறிதளவு ஒரு 4 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றவும்.
இது எப்படி இந்த அப்படியே எதுக்கு சேர்த்துடு.
அப்புறம் இது மாதிரி எல்லாத்தையும் வெட்டி வச்சுக்கணும். தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், தேங்காய், பட்டை, சோம்பு, அப்புறம் மல்லித்தழை, அப்புறம் கருவேப்பிலை. சிக்கனை நல்லா அலசி வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி சிக்கன்.
போடவா?
போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கவும்.
ஆனால் அது பொன்னிறமாவா? அது கருகியே போச்சு.
போடுங்க, வெங்காயத்தை போடுங்க. அந்த அளவுக்கு நீ வச்சுருக்க ஸ்கீமு. கரண்டிலாம் என்ன எடுத்து வைக்கல கிண்டுறதுக்கு? எங்கே கரண்டி? ஆஃப் பண்ணுறவா? உப்பு தேவைக்கேற்பவை உப்பு.
ம்,
இப்போ நல்லா வறுக்கணும்.
ஆஃப் பண்ணி வச்சுக்க. நல்லா பொன்னிற.
ஃப்ரெண்ட்ஸ், பச்சை மிளகா மிஸ் ஆயிடுச்சு. இப்போ மறுபடியும் போட்டாங்க, கொதிக்காதீங்க.
மசாலா
மசாலாவுக்கு தேங்காய், சோம்பு, பட்டை கிராம்பு இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. பட்டையும் போட்டாச்சு. இரு நல்லா இது மாதிரி நல்லா வதக்கிங்க பொன் நிறத்தில். அப்புறம் கட் பண்ணி வச்சிருந்த டொமேட்டோ போடுங்க. நல்லா இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, மங்களகரமாக இருக்கட்டும்.
இங்கே தூளே வரல.
அடுத்து மிளகாய்த்தூள்.
காரம்.
உங்களுக்கு காரம் எவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ காரம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் காரம் சாப்பிட்ற ஆள், அதனால் வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போட்டு சாப்பிடுவேன் நான்.
ம், அடுத்து சிக்கன் தூள் சக்தி யூஸ் பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே. ஆமாங்க.
நாங்கள் எல்லாமே சக்தி தான் யூஸ் பண்ணுவோம். நிறையா சிக்கன் தூள் இருக்குது, but Sakthi is better.
நீ ஏன் சக்தி மிளகாத்தூளுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற?
First time செய்ய போகிறேன். எப்போவுமே சிக்கன் எடுத்தால் எங்கள் வீட்டுக்கு இங்கே பாருங்க. போதுமா?
போடுங்க என்ன கொஞ்சம்.
இன்னும் போடணுங்களா?
ஆ போதுங்க.
ஓகே.
தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினா ஒன்றுமே இருக்காதுங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிறையா சிக்கன் தூள் போட்டுக்கோங்க.
தேங்காய் இனிப்பு
ஆமாங்க, சிக்கன் தூள், கரம் மசாலா போட்டுக்கோங்க. இந்த பாருங்க, இந்த பாக்கெட் தான் கறி மசாலா போட்டுக்கோங்க.
அதில் இல்லை, பட் இருந்தாலும் கொஞ்சம் இருக்குது, வேஸ்ட் வேணாம் போட்டுக்கு.
ஆ ரைட்டு, ஓகேங்க.
இன்னும் போடணுமா? இது தண்ணி.
சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிங்க. ட்ரையாக போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு
எங்களுக்கு ஸ்மெல் வருது.
உங்களுக்கு வருதா அப்படியே சொல்லுங்கள் என்னான்ட்டு கமெண்டில். அப்ளை பண்ணுறேன். சிக்கன் போடுங்க. அடுத்தது இது வந்து நாட்டுக்கோழி, இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், நாங்கள் கோழி பண்ணை வச்சுருக்குறோம். அதனால் நான் எங்களுக்கு தேவைன்னா நாங்கள் கோழியை பிடிச்சிருவோம். சும்மா சொன்னாங்க, கோழியெல்லாம் கடையில் தாங்க வாங்கினோம்.
இப்போ போட்டுட்டு நல்லா போட்டு ஒரு சொல்லிட்டு சொல்லிட்டுங்க. பண்ணிட்டீங்களா?
கோயிலுக்கு போனதுலேருந்து கறியே சமைக்கலைங்க. ஸோ இன்றைக்கி தான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததும் பொங்கல் வந்துடுச்சு. பொங்கலெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி தான் கறி எடுக்கிறோம். 2 மாதத்துக்கு அப்புறம் எடுக்கிறேங்க.
ஆமாங்க. தண்ணியை ஊற்றிக்கிங்க.
கறி வேகிற அளவுக்கு ஊற்றுங்க.
கறி வேகிற வரைக்கும் கொஞ்சம் மூடியை போட்டு மூடி விட்ருங்க. இது நாட்டுக்கோழிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆகும் வேகிறதுக்கு.
அவனை காட்டுங்க, அவன் தான் மெயின் ஆளு.
இங்கே ஒருத்தன் இருக்கான் பாருங்க. இவன் வந்து நம்மளை சமையலே செய்ய விட மாட்டாங்க. தண்ணி தண்ணின்னு கேட்டு பாவத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இங்கே பாருங்கள், தூக்க சொல்கிறான் பாருங்க. நீங்கள் போங்க, ஓரமாக போங்க, சமையல் செய்யுங்க. என்ன பண்ணா? தூக்கணுமா?
காய் வெந்துருச்சு. ஓகே, அரைச்சி வச்சிருக்கிற மசாலா ஊற்றலாம். தண்ணி கொஞ்சம்
அரைச்சி வச்ச மசாலாலாம் ஊற்றி சிக்கன் கிரேவி ரெடியாக போகுது சற்று நேரத்தில்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றவா?
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, பத்தாது.
தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கோங்க. தண்ணியாக வேணால் தண்ணியாக ஊற்றுங்க, தண்ணி வேண்டான்னா ஊற்றாதீங்க. ஓகே, கொதிக்க விடுங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் பச்சை வாசம்லாம் போகட்டும்.
எங்கே போகிறதுங்க?
வண்டி பிடிச்சி போகட்டும். மூடி போட்டு வைங்க.
ஓகே.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. சிக்கன் குருமா ரெடி ஆச்சு. சிக்கன் குழம்பு அப்படியே லாஸ்ட்டாக போட்டு விட்டு, மூடியை போட்டு விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. ஃபினிஷ்டு.
நெக்ஸ்ட்.
சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேங்க.